வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஆனைமலைக்கு பக்கத்தில் கிழவன் புதூருங்கிற ஊருக்கு போயிருந்தோம்.
இங்கே கொண்டாங்க. பூரா நோ இது என்னது உப்பி வெடிச்சிருக்குது பார்த்தீங்க.
இது போர் பார்த்தீங்கன்னா 1100 அடின்னு சொன்னாங்க.
இந்த அளவு இருக்கும் கொஞ்சம் தெரியுதுங்களா?
இது என்ன ஆயிருக்குதுன்னா 1070 அடிக்கு மோட்டர் மாட்டியிருந்தாங்க.
தண்ணி வத்தாத ஓடினா வெடித்து மறை உருவிடுச்சு.
தண்ணி பத்தாமல் பாருங்க, பைப்பு உப்பி அந்த அடாப்டர்கிட்ட உருவிடுச்சு.
சுடு தண்ணி ஓடிச்சுன்னா இப்படி தான் ஆகும்.
யூபிவிசி பைப்பு அது உருவி மோட்டர் உள்ளே போயிடுச்சு. அப்புறம் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் பார்த்தீங்கன்னா கேமரா விட்டு பார்த்தோம்.
அப்படியே இருங்க.
அதே மாதிரி 1070 அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டர் தெரியுது.
இன்னொரு துளி லேசாக மேலே இழுத்து கீழே விடுங்க. விடுங்க விடுங்க, மெது விடுங்க
கேமராவில் நல்லா தெரிஞ்சுது. மண் அதாவது கீழே சேறு இல்லை, சேத்துக்குள்ளே போகல.
விடுங்க. போ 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 போ.
பார்த்தீங்களா எப்படி கிளியராக தெரியுதுன்னு. இதை வந்து நாம் இனி டை விட்டு அதை வந்து மேலே எடுக்கணும்.
இன்னொரு துளி மேலே இழுத்துடுங்க. இன்னொரு துளி மேலே. விடுங்க,
இப்போ இது கேமரா விட்டு காமிச்சதை தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி மோட்டர் கிளியராக தெரியணும்.
போதும்.
கேமரா விட்டு பார்த்தோம்னா பாருங்க, நீட்டாக தெரியுதுங்களா?
கொஞ்சம் கீழே விடுங்க.
அது வந்து அடாப்டரு, அதுக்கு இங்கே இருக்கிறது பம்பு, எல்லாமே கிளியராக தெரியுது.
விடுங்க விடுங்க
இதை வந்து இனி வந்துங்க டை விட்டு பாருங்க, டை விட்டு பிடிச்சி லோடு பண்ணிட்டோம்.
விடுங்க.
இப்போ வந்து அப்படியே மேலே ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து மேலே வந்துட்டு இருக்குது டை. பாருங்க, இப்போ மோட்டர் மேலே வரும். இந்த மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. எங்கள் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா போர்வெல் மோட்டர் உள்ளூர்லேருந்து எடுக்கிறது, மோட்டர் உள்ளே மேலே வராமல் சிக்கிட்டாக எடுக்கிறது, போரில் அடப்பு இருந்துச்சுன்னா இடையில கேசிங் பைப் வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்களா, நான் குட்டை டை போய் அந்த அடாப்டரை பிடிச்சிட்டு வந்துடுச்சு. வந்து இப்போ வந்து மோட்ரு மேலே வந்துடுது. இன்றைக்கி போன வேலை பார்த்திங்கன்னா மோட்ரு மேலே வந்துடுச்சு. நீட்டாக மோட்டரை எடுத்து வெளியில் எடுத்து கொடுத்துட்டோம். உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாவோ அல்லது உங்களுக்கு ஏதாச்சும் நம்பர் தேவைப்பட்டுச்சுனாவோ பாருங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் நம்பர் போட்டு விட்றோம். ஏதோ ஒரு வேலை இருந்துச்சுனாவோ அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி யாருக்காச்சும் ஏதோ ஒரு வேலை இருந்துச்சுனாவோ எங்கள் நம்பர் கொடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம்.
நான் கேபிள் கார்டை கழட்டி விடணா.
நாங்கள் வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. எங்கள் வண்டி நேம் வந்து ஹைடெக் போர்வெல் மெக்கானிக்கலுங்க. ஏதோ ஒரு வேலை இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.